இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நீதிமான்களுக்கு மெய் ஞானத்தை வைத்து வைத்திருக்கிறார். நீதிமொழிகள் இரண்டாம் அதிகாரம் ஏழாவது வசனம். அவர் நீதிமான்களுக்கென்று மெய் ஞானத்தை வைத்து வைத்திருக்கிறார். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு அவர் கேடகமாயிருக்கிறார். கர்த்தருக்கு பயப்படுவதே ஞானத்தின் ஆரம்பம். அந்த ஞானத்தை பெற்றுக்கொள்ள ஒவ்வொரு நாளும் நாம் பிரயாசப்பட வேண்டும். மனிதர்கள் பொன், பொருள், புகழ், புதையல்கள் என்று எதை எதையோ தேடி அலைகின்றனர். விஞ்ஞானத்தை குறித்து ஆராய்ச்சி செய்கின்றனர். நாமோ நமக்கு மெய்யான ஞானமாக இருக்கின்ற இயேசு ராஜாவை தேட வேண்டும். அவரை அறிகின்ற அறிவில் வளர வேண்டும். அவர் வாயினின்றுதான் நமக்கு அறிவும் புத்தியும் வரும். யோசேப்பு போன்று ஆகாரத்தை பஞ்சகாலத்தில் பகிர்ந்து கொடுக்கவும், மோசே போன்று அடிமைத்தனத்திலிருந்து சுதந்தரிக்க செய்யும்படியான பொறுப்பும், சாலமோன் போன்று மிகுந்த ஞானமுள்ளவனாக தேவனுடைய ஆலயத்தை கட்டுகிறதற்கும் ஜனங்களை நியாயம் விசாரிக்கிறதற்கும் தேவையான ஞானத்தையும், தானியேல் போன்று விசேஷித்த ஆவியை பெறவும், பெசலெயேலை போன்று வினோத விசித்திர வேலைகளை செய்கின்ற ஆவியை பெற வேண்டுமானால் தேவனாகிய கர்த்தரிடத்தில் அந்த ஞானத்தை கேட்போம். அப்பொழுது பெற்றுக்கொள்வோம். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு அவர் என்றும் கேடகமாகவே இருக்கின்றார். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நீதிமான்களுக்கு நீர் மெய்யான ஞானத்தை வைத்திருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.